உவமான உபதேசமும் இன்றைக்கு நாட்டுக்கோழி பிராய்லர் கோழி அதை வச்சு ஒரு சின்ன விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கும்போது அப்படி அழகுல தண்ணி எடுத்து வானத்தை பார்த்து தண்ணி குடிக்கும். ஆனால் பிராய்லர் கோழி பாருங்களேன், அது குனிஞ்சிக்கிட்டே குடிக்கும். இதுலேருந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாட்டுக்கோழி தண்ணி எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து குடிக்கிறது மாதிரி நமக்கு ஆண்டவர் என்ன நன்மை செய்தாரோ, அவர் நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, அது தண்ணி மாதிரி ஒரு விஷயமா இருக்கலாம். சிறிதோ பெரிதோ அவர் செஞ்ச நன்மைகளுக்காக நாம் தேவனை நாட்டுக்கோழி அண்ணாந்து பார்க்கறது மாதிரி அண்ணாந்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகணும். அப்படி நன்றி சொல்ல பழகினா நீடித்த வாழ்வு, நாட்டுக்கோழிக்கு நீடித்த வாழ்வு இருக்கிறது மாதிரி நீடித்த வாழ்வு நமக்கு உண்டு. இந்த பிராய்லர் கோழி பாருங்க, அது குனிஞ்ச நிமிராம குடிக்கும். அதனுடைய ஆயுசு ரொம்ப கம்மி. அது அந்த நாட்டுக்கோழியை போல அண்ணாந்து குடிப்பதில்லை, குனிந்த தலை நிமிராம குடிக்கும். அதனுடைய ஆயுசு காலமும் ரொம்ப குறைவு தான். எப்பொழுதுமே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறவர்கள் உயர்ந்தவர்களாக, நல்ல தீர்க்க ஆயுசுள்ளவர்களாக, நல்ல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பலனை பெற்றவர்களாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்கிற கிடைத்திருக்கிற நன்மைகளுக்காக நீங்கள் நன்றியுள்ளவங்களாக இருந்தீங்கன்னா ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. அதனால் அவருக்கு நன்றி சொல்லும்படி நீங்கள் எப்போதும் ஆயத்தமாயிருங்கள். பத்து குஷ்டரோகிகள் வந்தாங்க. அதில் பத்து பேரும் போகும்போது சுகம் அடைஞ்சிட்டான். ஒருத்த மட்டும் திரும்பி வந்து இயேசுவின் பாதத்தில் விழுந்து நன்றி சொன்னான். தேவனை மகிமைப்படுத்துவதற்கு இந்த அந்நியனை ஒழிய வேறொருவனையும் காணாமேன்னு சொன்னார் ஆண்டவர். நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அவர் எனக்கு செய்த உபகாரங்களுக்காக நான் எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன் என்று சங்கீதம் நூற்றி பதினாறு பனிரெண்டுல சங்கீதக்காரன் சொன்னார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். மற்றொரு உவமான உபதேசத்தின் மூலமாக உங்களை சந்திக்கின்றேன். May God bless you.